இந்த உருத்திரபுரம் ரோட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே வந்து இயற்கை அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த மருத மரம், சமண்டல மரம், தேக்க மரம் எல்லாம் வச்சு அந்த அந்த தண்ணி போகிற ரோட்டு, அதாவது வாய்க்காலுக்கு அருகில் மரங்கள் ரெண்டு கரையிலையும் இருக்குது, ரோட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் மரங்களும் இருக்குது. அந்த மாதிரி அழகான காட்சி ஒன்று பார்த்தாலே போ இந்த ரோட்டில் ஓடவே ஆசையாக இருக்கும். இந்த குளிர்மையாக இந்த வெயில் வெக்க தெரியாமல் சூப்பராக இருக்குது இந்த ரோட்டு. இப்படி ரெண்டு மூணு இடத்துல ரோட்டுகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த குருநாகல் ரோட்டுகள், அதே போல் இந்த அன்றைக்கு அந்த அக்கராயன் போட்டி வரைக்கும் அது என்ன ரோட்டுன்னா ஆ ஆ யூனியன் குளத்துலேயும் இதே மாதிரி ஒரு ரோட்டு இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த ரோட்டெல்லாம், அந்த குளிர்மையாக இருக்கும். ரெண்டு பக்கம் அதில் ரெண்டு பக்கம் மரம். நான் அந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருந்தது. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே காணையை தொடர்ந்து பாருங்க என்னம்மா இந்த உருத்திரபுரம் இப்படியெல்லாம் இப்போ அபிவிருத்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி.
காலத்தில் நடந்த சில முக்கியமான சம்பவங்கள், முக்கியமான இடங்களையும் தான் நாம் பார்க்க போகிறோம். பல முக்கியமான இடங்கள் தான் பார்க்க போகிறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் காணொலியை பார்த்து கொண்டுருங்கோ. நாங்கள் எங்கே போகிறோம் என்னத்துக்கு போகிறோம்ன்றவங்களுக்கு தெரிய வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது தண்ணி ஓடுற அந்த நீரோடையை வந்து அரிப்புகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த வேலைகள் செய்யணும் ரெண்டு பக்கமும். அதாவது இந்த கருங்கல் விலையளவு செய்யணும் போட்டு, மற்றது பாலங்களும் செய்யணும். சில பேர் தங்கட பளவுக்கு அவையிலாவே பாலம் போடினோம். இந்த இடத்துல இனி மழை காலம் வரப்போறன்றபடியால் இந்த தண்ணி ஓடுற வாய்க்கால்களை புனர்நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து ஒன்பதாம் மாதம் முடிஞ்சு பத்தாம் மாதம் வரப்போகுது. அந்தபடியால் பார்த்தீங்கன்னா இனி வந்து மழை காலம், அதாவது நெல் எல்லா இடமும் பெரும்போக நெற்செய்க தொடங்கி இருக்குது. அப்போ இனி வந்து மழை வந்து அதிக மழை வீழ்ச்சி பெய்யும். அப்படி பார்த்தோம்னா இனி வந்து நெல் எல்லாம் விளைச்சல் வரும். அப்போ அந்த தண்ணி மழை கூட பெய்தா வந்து இந்த வெள்ளரிப்புகள் வரும். அதை தடுக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த நீர் ஓடையில வந்து வடிவாக செய்து கொண்டிருக்கணும் புனர்நிர்மாணம் மாதிரி. இதுதான் துருசு. இந்த இடத்துல இந்த தண்ணிகள் அங்கால இங்கெல்லாம் மாற்றுறது, மாற்றி விட்டால் தான் அடுத்த தோட்டங்களுக்கு போகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பாரதி அண்ணையும் தான் போய் கொண்டிருக்கிறோம். பாரதி அண்ணன் வந்து வீடியோ கேட்குதான் உடனே, நான் வீடியோ கேட்குதான் உடனே பார்த்தீங்கன்னா கேமரா தூக்கி தானும் வீடியோ எடுப்பார். மற்ற ஏதாவது சும்மா இருந்து டிக்டாக் பார்த்தீங்கன்னா பின்னால இருந்து என்ன சொல்றீங்க? நான் சொன்ன கருத்துக்கு
போய் முற்றிலும் போய் முற்று முழுதான போய் இதை நம்ப வேண்டாம் மக்களே.
பொய் சொல்லக்கூடாது, நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க. டிக்டாக்ல ஒரு ஆளுக்கு சரியான ஒரு டிக்டாக் பைத்தியம், டிக்டாக்ல போட்டுக்கொண்டு இருக்கிறவர்.
பாருங்க டிக்டாக்ல இந்த படம் அதுதாண்டு.
உங்கள்கிட்ட ஏன் நான் சொல்றதோ கல தன்னை போட்டோ ப்ரைவேட்ல போட்டு வீடியோ எல்லாம் போட்டு எடிட் எல்லாம் போட்டு ஸ்டேட்டஸ் போட்டு விளையாடிக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மூணு ஸ்டேட்டஸ் நான் போடுவேன். இந்த இடத்துல இதே மாதிரி தான் பாருங்க, இந்த இந்தோனேஷியா சைனாக்கள்ல இந்த ஜப்பானுகள்ல இந்த நீர் ஓடையில அவங்க இந்த போட்டை வச்சு டூரிசத்தை செய்வாங்க. அந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்க அதுக்கு நடுவுக்குள்ளால போட்டை கொண்டு போக நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு சில இடங்கள் இருக்கு இந்த டூரிஸ்ட் பிளேஸா. இந்த ரெண்டு பக்கம் மருத மரத்துக்கு நடுவுல இந்த ஆக்கள் கல்யாண ஷூட்டுகள், வெட்டிங் ஷூட்டுகள், ஃப்ரீ ஷூட்டுகள், அந்த போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு போற இடமும் யாழ்ப்பாணத்தில் ஒன்று ரெண்டு இருக்கு. அதே மாதிரி தான் இது நல்ல அழகான இடம். ஆனா என்ன பிரச்சனைன்னா மண் வந்து இந்த மாதிரி நேரங்கள்ல அந்த இடிஞ்சு விழக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற வடிவ செய்தா நல்லா இருக்கும். ஆனா இயற்கையா இருந்தா தான் இன்னும் அது ஒரு பார்க்க சூப்பரா இருக்கும். இப்போ இப்போ தண்ணியல் வந்து ஒன்று இருக்குது இங்கே பக்கங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் தண்ணி வந்து ஒன்று இருக்கும். மற்ற மழையிலும் பெய்யுது. இனிமேட்டு நவராத்திரியும் தொடங்கித்தானே, நவராத்திரி முடிவிலேயும் மழை பெய்யும். இதுல நிக்கிறது முதிரை மரம். இங்கால நிக்க இது என்ன மரம்? ஆலமரமா அரச மரமா?
என்ன மரம்
என்ன மரம்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஆலமரமாய் தான் வித்தியாசமா இருக்குது. இது சமண்டலை நிக்குது, இந்த இடத்துல தேக்கு நிக்குது, வேப்ப மரம் நிக்குது. எப்படி இந்த இதுக்குள்ள நடுவுக்குள்ள நடந்து வந்தா சூப்பரா இருக்கும்.
அடுத்ததான் எங்க போற பிளான்?
அடுத்ததாக என்ன வீட்டை போகிறதான், வேற எங்கே போகிறது?
என்ன எப்படி பொசுக்குன்னு மரியாதை சொல்லிட்டீங்க வீட்டா போறேன்னு சொல்லி.
நீ வீட்டை இறங்க வேண்டியா அதோடிக்கா.
அரோகரா. சரியா, அப்ப என்ன வெறுத்துட்டீங்கல்லானே? இனி எதாக்கும் அடிச்சு பாருங்க, நான் பெற மாட்டேன், போன பிளாக் பண்ணி போட்டிருப்பேன். நன்றி, வணக்கம். தண்ணியோட இந்த காண பாருங்க, நீரோடைய பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. தண்ணியல் வந்து இப்போ இந்த மழையல் பெய்த தண்ணிக்கு இந்த இடத்துல தண்ணியல் நிற்கிது. சும்மா மருத மரம் ரெண்டு பக்கம் நிற்கிது, அழகா இருக்குது.
சரி, காசு வேற. சரி, இதுல கால் கட்டில போட்டு படுக்கணும்.
அப்படி இருக்கு.
ரணகளை நிற்க வரும்.
நெல் விளைச்சி போட்டு வந்து படுக்கணுமோ?
பாருங்க எப்படி இருக்கிற மாட்டா. உண்மையில வெளிநாட்டுல
இப்போ இந்த தண்ணிக்கு வந்து இப்போ குளிக்கக்கூடாது, ஏன்னா இந்த டஸ்ட்டுகள் கஞ்சல்கள் கொஞ்சம் வந்திருக்குமோ.
எருவ மாடு குளிக்கலாம் தானே.
ஓ, இருவாடு குளிக்கலாம். ஓகே, நல்லது. ஆனா இப்போ அந்த மழை பெய்து தண்ணி ஓட வழுக்கிட்டா சும்மா இதுக்கு குளிக்க அந்த மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க எப்படி இருக்காங்க இந்த இடம். நீங்க கேட்பீங்க, எங்கள்ட்ட திருப்பி கேட்கக்கூடாதான். கமெண்ட்ல மட்டும் தான் கேட்கணும், ஃபோன் பண்ணிலாம் கேட்காங்க. கமெண்ட்ல கேளுங்க இந்த இடம் மட்டும் கேட்டு
நாங்கள் ரிப்ளை பண்ண மாட்டோம்.
பதில்ல கமெண்ட்ல கேட்கறாங்களுக்கு எந்த ஒரு பதிலும் வராது. கமெண்ட் திருப்பிலே கமெண்ட் பண்ணுவோம், இது இந்த இடம் தான், நீங்க வாங்க வந்து பாருங்க. சரியா?
பார்த்து கொண்டிருங்க. இப்போ எப்படி எங்கண்ட உருத்திரபுரம் உருத்திரபுரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி இது ஒரு கல்லு கோஆபரேஷன்.
அங்கே பாருங்க மாடு கிடக்குதா? சரி, ஓகே ஓகே.
இப்போ இந்த ஒழுங்கையால தான் போகட்டான்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம்.
அது வந்து பாதுகாப்பான இடத்துல இருக்கு.
ஒரு தென்னை வீடுகளில் வச்சு சும்மா அழகா இருக்குது. இதுதான் அந்த வீடு.
வாரி என்னைய பாருங்க, வந்தோன்னே நாவல் பழம் பிடுங்கி சாப்பிட்றது, ஒரு பிடுங்கியும் சாப்பிடல பொறுக்கி சாப்பிட்றேன்.
டேஸ்டா
ஆ அப்போ அங்கே சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையோ? மண்ணின் மண்ணிந்தலையில்.
அங்கே அதை விட டேஸ்டாக இருக்கு.
ஆ மண்ணிந்தலை உறவுகளே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த அந்த இடத்த வரைக்கும் பேன் பண்ணி விடுங்கோ. இப்போ உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு நினச்சா
இந்த வீட்டை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், இந்த விடுதலை போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா தளபதியாக இருந்த ஒருவருடைய இல்லத்துக்கு தான் வாரோம்.
யார் தளபதி என்ன செய்தார்?
அவருடைய இல்லம் என்று கூறப்படுற இந்த வீடுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா உருத்திரபுரத்தில் இருக்குது இந்த வீடு. அந்த வகையில் இப்போ நாங்கள் இந்த வீட்டை போய் பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. தண்ணி டேங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இது சில வேளை யாரும் பொதுமக்கள் வீடோ என்னென்னு வடிவாக தெரியாது, யாரும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கோ. ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தோட்ட வேலைகளுக்கு வர வேலாக்கும் இந்த கிணறுல அள்ளி தண்ணியெல்லாம் எடுத்து பாவிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ நாங்கள்
ஆனால் தண்ணி பரவாயில்லை, ஒரு பத்தடி ஆழத்துலேயே நிற்கிது தண்ணி. இப்போ இந்த பக்கத்தெல்லாம் நாம் வரோம். இந்த பக்கத்துலேயும் கேட்டு ஒன்றுக்கு இந்த கேட்டும் வந்து உடைஞ்சிருக்குது. இப்போ பின்பக்கத்தில் பார்த்தா இந்த வீடெல்லாம் பூசி இருக்குது.
வந்து பாஸ் பண்ணலாம்.
இது வாகனம் பார்க் பண்ணுற ஒரு அறைன்ற மாதிரி சொல்லப்படுது. உண்மையாக பொய்யோ தெரியாது. நாங்கள் உள்ளே வந்தோம்டா இந்த இது வந்து குசினியாக இருந்திருக்க வேணும். எல்லாம் பிளேட்டுகள் வச்சபடி பூசினபடி இருக்குது. பாரதி என்ன கிளிநொச்சியில் எவ்வளோ காலம் இருக்கிறீங்கள்? எப்பாலும் இங்கே வரையிலையோ?
ஒரு நாளும் இல்லை.
அப்போ இன்றைக்கு இந்த வீடு கண்டுபிடிச்ச நீங்கள்?
இன்றைக்கு நீ தானே சொன்ன இந்த வீடு இங்கே இருக்குன்னு, எனக்கு தெரியாது.
இன்றைக்கு ஆளுக்கு சரியான வேலை. இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு காசுகள் போட கிடந்தெல்லாம் போட நான் அடித்து கூப்பிட்டு வாண்ணா போவோம் வீட்டில் இருக்க பிசரா கிடக்குன்னு சொல்லி அப்போ ஆளை இழுத்து கொண்டு வந்து நான் இழுத்து கொண்டு வந்துட்டு தான் இப்போ பார்த்தா ஆள் வந்துட்டு எனக்கு சொல்லுது, நீ வீட்டை போ நான் வீடியோ எடுத்துகிட்டு வாரணுண்டு. என்ன கிடைக்குது இப்போ? இப்போ தான் பிஸியா இங்கே வீடியோ எடுக்கிறேன்ட்டோன்னே. அப்படியே காலனியை பார்ப்போம். இது ஒரு ரூமோ இல்லாட்டி பாத்ரூமோன்னு தெரியல. எல்லாம் உடை எல்லாமே உடைக்கப்பட்டு தான் இருக்குது. இந்த மேல் தளங்கள் எல்லாமே உடைக்கப்பட்டு இருக்குது.
எல்லாம் சின்ன சின்ன ரூமுகள். இது ஒரு குசினி, இது புகக்கூடு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மாபிள்களால் பதிக்கப்பட்டிருக்குது. இது வந்து விடுதலை புலிகள் பாவித்தவைகள் ஒன்று தெரியவில்லை, அவையில் இல்லாமல் தெரியல, பொதுமக்கள் வீடாகவும் இருக்கலாம். ஏனென்றால் அந்த காலத்தில் அப்படி மாவுள்கள் பதிச்சு வச்சிருந்திருப்பினோன்றது தெரியாது. ஏனென்றால் அப்படி இருந்ததில்லை என்று கணக்க பேர் சொல்லிவினோம். இது பொதுமக்களோட வீடாக தான் இருக்க வேணுமென்று நம்புகிறேன். வேறு என்ன, இந்த வீடு பொதுமக்களோட வீடா?
என்ன தெரியல எனக்கு.
ஓ, ஏன்னா பொதுமக்களோட வீடு மாதிரி தான் தெரியுது.
இந்த ரத்த வாரம்.
இந்த வீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த சீமந்து வேலையிலெல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போகிறதுக்கு படி இருக்குது. இதுக்கு மேலே பிளேட்டுகள் போட்டிருந்தது எல்லாம் உடைஞ்சிட்டு போல கிடக்குது. மேலே லெவசிட்டு எல்லாம் அடித்து கிடந்திருக்கு போல கிடக்கு. எல்லா கூரையிலெல்லாம் கலட்டி உடைச்சிட்டு நம்மளோட கிடக்கு. அந்த கூரையில் மரங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல இப்போ தண்ணியில் நின்று இதெல்லாம் பாசு பிடிச்சி போய் கிடக்குது. செருப்போட மேலே வந்துட்டேன். எல்லாம் உடைச்சு உடைச்சி எடுத்துருக்கணும். எல்லாம் கூரை எல்லாத்தையும் புல்லாவே அப்படியே கலட்டி கொண்டு போயிட்டேன். மாமரங்கள் நிற்கிது. ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஷேப்பில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டரை ஒன்பதரை மாதிரி ஒரு வீட்டின ஷேப்பில் இருக்குது. அதுலேயே பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம்னு சொல்லி. இப்போ சுத்த வர காணி, இந்தியாவில் பக்கம் காணியும் வீடும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னுக்கு எல்லாம் கட்டுற மாதிரி இருந்திருக்கு, எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இனி வந்து மழை காலம் மண்டபடியில் இது இந்த இடத்துல பாருங்க, மகாதேவ மகாதேவ சுவாமிகள் சிறுவர் இல்லம் இருக்காம. இதால ஜெயந்தி நகர் கிளிநொச்சி. இஞ்சால பாருங்க இந்த தென்னம் சோலை எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி வந்து இந்த ஆஹ், இந்த சுண்டிக்குளம் போகிற ரோட்டு, அதாவது அந்த ஒரு என்னென்று அதை சொல்கிறது, தொடுவாயிலே ஒன்று இருக்குது. ஆஹ் சுண்டிக்குளத்துக்கும் இதுக்கு நடுவில் ஒரு தொடுவாய். அந்த தொடுவாயிலேயும் ஒரு நல்ல அழகான ஒரு தென்னந்தோட்டம் இருக்குது. பார்த்தாலே நல்லா இருக்கும். இது ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது.